குறவஞ்சி.
கொரவுஞ்சி.
குறவஞ்சி.
உன் பேரு என்ன? உன் சொந்த பேரு?
வினோத்.
உன்னை ரமேஷ் கூப்பிட்டா திரும்பி பாப்பியா?
பார்க்க மாட்டேங்க.
நான் கேட்டது என்ன கூத்து?
பாஞ்சால குறவஞ்சி.
நீ பாடுற பாட்டுல குஞ்சியே காணுமே.
ஏய், குறிஞ்சி.
அது கடைக்கு போய்
பாஞ்சால குறவஞ்சி எது கொடுத்தாலும் அந்த பாட்டு.
ஆஹா, எனக்கு அதில் தான் வரணும்.
எதுல வரணும்?
ஆஹா. ஆஹா, நான் பாஞ்சாலே குறவஞ்சி வந்தேன். என் பக்தா வைப்பார்.
ஐயா ஐயா
என்னதான் அங்கேயும் தடுக்கிற, இங்கேயும் தடுக்கிற,
ஐயா, என் நெஞ்சு பிடிக்காத.
என்னத்த பிடிக்கணுப்பா? ஐ, என்னடா என்னடா இது?
ஏத்துருங்க சேர் விட்டு ஏத்துருங்க.
ஏய்,
நல்ல பிள்ளைங்க,
ஏய், என்னது?
என்ன இது?
நல்லா படிக்கிற பிள்ளைங்க, நல்ல பிள்ளைங்கன்னு பார்த்தா ரொம்ப மோசமான ஆள் இருக்கிறானுங்க.
ஏய், என்ன என்ன என்ன?
இதனால தான் குமாரமங்கலம் கூத்துக்கு வானான்னு சொன்னேன்.
ஏம்பா?
இவனுங்கெல்லாம் வந்து முன்ன மாதிரி ஆளுங்க மாதிரி கிடையாது.
யா
எல்லாம் ஒன்னாம் கிளாஸ்ல லவ் லெட்டர் கொடுக்குற பசங்க.
ஒன்னாங்க
டேய், இல்ல சத்தியம் பண்ணுங்க.
கரெக்டு தான் தரேன், அப்புறம் சத்தி பண்ண.
யாரு தெரியுமா உங்களுக்கு?
ஏய், என்னடா என்ன சொன்னாங்க?
இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன சொன்னாங்கப்பா?
அவரே பார்த்து அந்த வார்த்தை கேக்குறீங்க.
ஏய், அந்த குழந்தைங்க என்ன சொல்லிருக்கு போகுது?
பாரு மாப்பிள்ள, அவனுக்கு பேசுறது காது விட்டு கேட்கவே முடியல.
ஏம்பா? ஏமாமா?
நீ என் நெஞ்சு பிடிக்கிறியா?
ஆமா.
ஐயா, என் நெஞ்சு பிடிக்காத நான் சொல்றேன், வேற ஏதோ பிடிக்காதுன்னு சொல்றேன்.
ஆ
வேற என்ன பிடிக்க சொல்றீங்க? அவரு மன்னிக்கிறேங்க.
ஆ ஆ ஆ
வீட்டுல இருந்து வரும்போது ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் பாட்டு இருந்தா எப்போ தாலியா இருக்குன்னு சொல்ல முடியல நம்மளுக்கு. வீட்டுல இருந்து வரும்போது பணத்தை ஒரு பாயில் போட்டு வந்தேன்.
ஆ.
பரவாயில்ல, ஃபிட் பேட்டு. நீங்களும் ஆடுங்க சொன்னீங்க. ஆத்துல வேலை போட்டு கொடுங்க, நான் வேலை செய்ய கண்ணை தீர்த்துறேன்.
ஐயா, இது ஐயாக்காக வைக்கக்கூடிய நாடகம்.
ஆ
ஐயாவுக்காக இன்று நடத்தக்கூடிய நாடகம்.
ஆமா.
புராணத்தில் ஒரு பகுதி விளக்கக்கூடிய மூலி அலங்கார சரி என்னும் நல்தங்கால் சரித்திரம்.
ஆ ஆ ஐயா ஐயா ஐயாண்ணா, அவங்க மச்சான் 3 முட்டை போடல உனக்கு. அவர் மச்சான் கணேசப்பா, மச்சான் 3 கணேசப்பா தானே? சண்முகப்பா, சண்முகப்பா உங்க மச்சான் 3 முட்டை போடல.
என்ன
ஐயா ஐயா அப்பான்னு சொல்லலாம் அவரை.
தெய்வ திரு சண்முகம் ரெட்டியார் என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரிய
சண்முகப்பா, சண்முகப்பா.
தெய்வ திரு சண்முகம்.
எதுக்கு நாளைக்கு நம்ம 16 வீட்டுல சாப்பாடு செய்ய போறோம்னா அது காரணமே அவர் தான்.
அவர்தான் அவர்தான் அவர்தான்.
மன்னிச்சிடுங்க, என்ன பேர் சொல்லி சொல்றா
அப்பான்னு சொல்லு. அப்பா நான் உங்க அம்மாவுக்கு ஆம்பளை கிடையாது. அப்பா
போயிடுவோம் இப்போ.
அப்பா ஏன்டா ஏமா
இவர் தான் கரெக்டா சொல்லாமாமா?
என்ன அப்படி சொன்னாலும் தப்புன்ற, இப்படி சொன்னா தப்புன்ற.
ஏய்மலே, நாளைக்கு நம்ம 16 வீட்டுல குடும்பம் உலகம் ஆயிடுறோம்னா அது காரணம் யாரு?
ஆ அவர் தான்
அவர்தான்
இன்னைக்கு ராத்திரிக்கு அவர் கூத்துக்கு புக் பண்ணதால தான் கூத்தாண்டா தான் காலையில் பணம் கிடைக்கும்.
சண்முகப்பா தான்.
சரியா?
அதனால தான் நாளைக்கு நம்ம குழப்பம் நடத்தணும். அது காரணமே அப்பா சண்முகப்பா.
அதான் சொல்றேன். தெய்வத்திரு சண்முக அப்பா என்று சொல்லக்கூடிய அத்தகப்பு
பொழுது அப்படியே சொல்லிக்கணும்.
அவருக்காக இன்று நாடகம் வைத்திருக்கிறோம்.
ஆமா,
அவருக்காக இன்று கூட நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால் புராணத்தில் ஒரு பகுதி விளங்குடி மூலி அலங்காரி சரியண்ணம் நல்ல தங்கால் சரித்திரம், நல்ல தங்கால் சரித்திரம்.
நாடகம் என்ன விட்டால் ஆ ம் சரித்திரம். ஆமா
முந்தி முதலாக இதை மதுரை பட்டத்தை ஆளக்கூடிய ராமலிங்க மன்னர் தர்பார் ஆகிறார்.
ஆ ஆமா,
அவர் படுத்து அன்போடு பக்தியோடு இருந்தால் பாதி பணம் கொடுப்பார், பாதி பணம் கம்மில் கட்டு, பாதி வீட்டுக்கு போ.
அப்படியே கேளுங்க சபர்களே.
ஏய்
மதுரை பட்டத்தை ஆண்டு வரக்கூடிய ராமலிங்க மன்னன் வருகிற விதம்.
மாளிகை
வணக்கம் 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 மாப்பிள்ள.
நல்ல வணக்கம் பண்ண வந்துட்டேன்.
பின்னுக்கு பின்னு தள்ளி உட்காருங்க. பின்னுக்கு வாங்க.
ஐயானே.
ஏண்டா மாதவோ?
ஓயா சூத்த ஊதவு.
ஏய், அதற்காக வேடா திருவள்ளூர்ல இருந்து வந்துக்கிறாரு அவரு.
அதுக்காக தான் வந்துருக்கிறாரா?
ஐயா, அது மட்டும் இல்ல.
அப்ப வந்து ஊதிட்டு போக சொல்லு, வாசனை மணக்கும்.
ஐயா, அது மட்டும் இல்ல, அவங்க ஆயா சூத்துல அவ்வளவு பெருசா இருக்குது, ஊத்திட்டு போறதுக்கு.
ஏய்!
ஆய்.
ஆனால்
ஆ,
வந்திருப்பது யார் இன்னார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றால் சொன்னால் தெரியும், சொல்ல தெரியாது.
நானு வா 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 வா, இரு இரு இரு, ஓ இரியா, வா வை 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 வா அம்மா வா. இப்பதான் வர்றியா? இப்பதான் வர்றியாம்மா? வாக்கா. ஆ, தாத்தா இருக்கிறாரா? அனுப்பிச்சியா?
டேய், நேரு ஊருக்கு அனுப்பிச்சு கேட்கிற மாதிரி கேட்டுக்கிறேன்.
யார்?
மகாராஜா
சொன்னால் தெரியும், சொல்ல தெரியாது.
ஆமா தெரியாது, சொல்லுங்க. வெளியே வர சொல்லு, வெளியே வர சொல்லு.
பூலோக சராசரிகள் பெயரை சொன்னால்
கவுண்டி கவுண்டி ஸ்டார்.
ஏய்,
பண்ணு வாங்கம்மா.
மிருகங்கள் என்னை கண்டு பயந்து ஓடு.
தம்பி, டேய் டேய் டேய், அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாத, உட்காரு.
மிருகங்கள் என்னை கண்டு பயந்து ஓடு.
தூய் பிடி, தூய் பிடி.
ஏண்டா மாதவா, எப்படி தெரிந்து கொண்டாய்? நான் தமிழ்நாடு வரப்போகின்றேன். வருவதற்கு முன்பதாக.
வெளியே வாயா. உள்ளவே இருந்து மாதவா மாதவா மாதவா, நீ உயிரை வாயின்னு கிடக்கு. சைலண்ட்.
Silent silent silent.
ஊர்ல பெரியவங்க எல்லாம் என்ன திட்டி கிடக்குறாங்க.
ஏன்டா?
9 மணிக்குள்ள சோறு துண்டான இன்னும் வேச வெளியே வரல.
ஆமா.
இந்தம்மா அம்மா, நாங்களும் மனுஷன் தானே. அப்படியா எங்களை அறியாம உங்க மேல சாட்டி போட போதியா? வாய் சும்மா இருக்காதா சித்திரம்மா உனக்கு?
சித்தரம்மா உனதான் கேக்குறாங்க.